உத்திரகோச மங்கை ஆலயத்தில் மாணிக்கவாசகருடைய சன்னதி முன்னாக முன்பாக இன்றைய ஒரு நாள் ஆழ்நிலை தவம் செய்து காலை முதல் இன்று வரை நம்ம இது பண்ணியிருக்கோம். சிவமாம் தன்மை என்பதை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
Tower band.
சிவமாம் தன்மை அப்படின்னா என்ன? சித்தம் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்போ அந்த சிவமாம் தன்மையில் நாம் எப்படி ஒடுங்குவது? சிவம் அப்படின்னாலே அசையாத இருப்பு நிலை அப்படின்னு. அதாவது வந்து சிவம் ஒருத்தர் தான் வந்து தன்னுடைய சங்கல்பத்தால் இந்த உலகத்தை நிர்வகிக்கிறார். அவர் எந்த செயலிலும் ஈடுபடுவதில்லை, அவருடைய சங்கல்பத்தால் எல்லாமே நடத்துகிறார். அப்போ அந்த சிவமாம் தன்மை நமக்கு வந்துச்சு அப்படின்னா நாம் நினைக்கணும், அது எல்லாம் நடக்கணும். இப்போ ஒரு மனிதர் சாப்பிட்றாரு, அவர் காலையிலேருந்து மாலை வரையும் உழைக்கிறாரு. நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன் அப்படிம்பார். அவரை விட நான் நினைக்கிறேன் எனக்கு காசு வருது அப்படிங்கிறது எவ்வளோ உயர்வானது. அதுதான் சிவமான் தன்மை. அப்போ அந்த சிவத்தன்மையை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னா, சிவானந்தம் அப்படிங்கிற ஒன்று, சிவானந்தம் ஆனந்தம் அப்படிங்கிற ஒன்று இது உலகில் கிடைக்காது. பணத்தினாலேயோ புகழ்னாலேயோ இந்த உலகப் பொருள்கள் எதுனாலையும் ஆனந்தம் என்பது கிடைக்காது. சிவம் மட்டும்தான் ஆனந்தத்தை தர முடியும். அந்த சிவானந்தம் அப்படிங்கிறது எப்படி? ஆனந்தம் ஆனந்தம் என்பார் அறிவிலர், ஆனந்த மானடம் ஆறும் அறிகிலர். ஆனந்த மானடம் ஆறும் அறிந்த பின் ஆனந்த நடமாடலாம் ஆனந்த களிப்பே. இப்போ இறைவன் நடனம் ஆடுகிறார். எதற்காக? உயிர்களெல்லாம் மகிழ வேண்டும். திருக்கூத்து அப்படிங்க இறைவனுடைய திருக்கூத்து. அப்போ இறைவனுடைய திருக்கூத்து அப்படிங்கிறது நம்மளோட உயிருக்குள்ளே ஆடுகிறார். வாசியாக வாசி, இது அது ஒரு திருக்கூத்து. ஒரு கால் ஊன்றி ஒரு கால் ஒரு கால் தூக்கி ஆடுகிறார்னா அதே மாதிரி தான் நம்மளுக்கு இடகலை பிங்கலை, ஒரு காலில் தான் நம்மளுக்கு சுவாசமே நடக்கும். அப்போ ஒரு கால் ஊன்றி ஒரு கால் தூக்கி ஆடுகிறார் என்றால் அதான் கால் கால் மாறி ஆடிய கூத்தன் அப்படிங்கிறது. அப்போ அந்த சிவக்கூத்து அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே காண வேண்டும். அப்போ சிவக்கூத்து காண்பது என்பதுதான் ஆனந்தம்.
அப்போ ஆனந்த நிலையை ஒரு ஜீவன் அடையும் பொழுது அவங்களுக்கு சிவமாம் தன்மை என்பது வந்துவிடும். இப்போ அந்த சிவமாம் தன்மைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் இப்போ பாருங்கள், இப்போ மாலை ஆறு மணி ஆயிடுச்சு, எல்லா பறவைகளும் அப்படியே இது பண்ணுது. அதுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏன் இந்த நேரத்தில் வருது? இந்த காற்று அசையாத நேரத்தில், மாலை பொழுதில், சந் இதான் சந்தியா பொழுது அப்படிங்கிறது. அந்தி சந்தி, காலை நேரமும் இந்த மாலை நேரமும் ஒரு அசையாத ஒரு நிலையை சிவத்தன்மையை காட்டிட்டு தான் ஒரு இரவு வரும். அதே மாதிரி சிவத்தன்மையை காட்டிட்டு தான் ஒரு புக பகல் வரும். இந்த நேரத்தில் எல்லா உயிரினமும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அது சிவமாம் தன்மை, இயற்கையாக எல்லா உயிரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரம் அது. அதனால் கத்தாத க குருவிகள்லாம் இப்போ பாருங்கள் கத்தும். இந்த இந்த குருவி சத்தத்தை மத்தியான நேரத்தில் பார்க்க முடியுமா? கா பார்க்க முடியாது. இந்த மாலை பொழுதில் அல்லது கா அதிகாலை பொழுதில். அப்போ சிவம் வந்து ஒரு அமைதியான அசையாத ஒரு நிலையில் ஆனந்தத்தை கொடுக்கிறார். அதை பெறுவது தான் தவம். தவங்கிறது என்னன்னா ஒரு அமைதி. ஒரு சாதாரண மனிதர்களுக்கு நான் நான் அந்த சிவன் கோயிலுக்கு போனேன், நான் நிம்மதியாக இருந்துட்டு வந்தேன் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம நிம்மதியாக இருந்துட்டு வந்தேன் அப்படின்னா அவங்க நம்ம மனசு அசையாமல் ஒரு ஒரு மனசு வந்து அப்படியே ஒரு ஈடுபாட்டோடு இருந்துச்சுன்னா அமைதி. அமைதியை தாண்டினா தான் ஆனந்தம். ஒரு மனிதன் அமைதியாக வாழ்ந்தால் தான் ஆனந்தத்துக்கு போக முடியும். அப்போ அமைதி இல்லாத எந்த மனிதனும் ஆனந்தத்துக்கு போக முடியாது. அப்போ சிவத்தன்மை எப்போ ஒரு மனிதருக்கு ஒரு உருவாகும்? அப்போ சிவத்தன்மைங்கிறது எப்போ உருவாகும்னா, நீங்கள் முதல்ல அமைதியை நேசிக்கணும். தவங்கிறது அமைதி. முதல்ல அமைதியை நேசிக்கணும். நாம் இந்த உலகத்தில் வந்து வேற்று விகார விடக்கு உடம்பின் உட்கிடப்ப ஆற்றியேன் எம் ஐயா அப்படிம்பாரு மாணிக்க வாசகர். வேற்று விகார விடக்கு உடம்பு. இந்த உடம்பு இருக்க பத்து வயசில் எவ்வளோ அழகாக இருந்தோம், பதினஞ்சு வயசில் எவ்வளோ அழகாக இருக்கும், எழுபது வயசு எண்பது வயசு ஆனோடனே விடக்கு உடம்பு, விடக்குன்னா நோய்க்கு இடமான உடம்பு, ஆற்றியேன் எம் ஐயா. ஏன் அதுக்கு அந்த மாதிரி அவருக்கு ஒரு சலிப்பு வந்துச்சு? இறைவன்கிற பேரானந்தத்தை அவர் அனுபவிச்சிட்டார். இப்போ நம்ம இன்னும் இன்னும் அனுபவிக்க வேண்டியது அனுபவிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாணிக்க வாசகருக்கு அப்போ எவ்வளோ நல்லப்பா இந்த உடம்புலையே நான் இருந்துக்கிட்டு இருக்கிறது, வேற்று விகார விடக்கு உடம்பின் உட்கிடப்பா ஆற்றியேன் எம் ஐயா, என்னை சீக்கிரமாக ஆட்கொள்ளு அப்படிங்கிறார். அப்போ எது எதுனா எது ரொம்ப ஆனந்தம் அப்படின்னா அமைதி. ஏன் அவங்களுக்கு வந்து என்னை கொண்டு போ அப்படின்னு ஏன் இந்த உலகத்தில் வந்து இரு உலகத்தில் இருக்கிறதுலையும் மகிழ்ச்சி தானே? ஏன் மாணிக்க வாசகர் வந்து பட்டினத்தார் சொல்ல, இருந்தாலும் பேர் போனாலும் பேர் ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பே அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா அந்த உடம்பு அசைவு, நம்மளுக்கு பேராசை, நிம்மதியின்மை, இப்போ கோபம், தாபம் இப்படியெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் சிவத்தன்மையில் எங்கே என்ன இருக்குது அப்படின்னா ஒரு பேரமைதி. அப்போ சிவனடியார்களாக இருந்தால் அவங்க வந்து அவங்க உயிர் போ மறைந்தாலும் அவங்க பேரமைதியில் போய் நிலைப்பு நிலைச்சிருப்பாங்க. இப்போ ஏன் ஆவி ஆவியாக போகக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, ஆவிக்கு வந்து நிம்மதி இருக்காது. ஆவி உலகத்தில் ஆவியை வந்து காரைக்காலம்மையார் பத்து பாடல் எழுதியிருக்காங்க. ஆவிக்கு வந்து ஒரு இடத்துல ஒரே இடத்துல நம்ம இன்னும் நிலையாக இருக்க முடியாது. ஆவி ஆவிக்கும் அதாவது வந்து மோட்சத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, மோட்சம்னா அமைதியான சாகசம். ஆவி அப்படிங்கிறது பே பேய் அப்படிங்கிறது என்னென்னா, ஏன் பேய் அப்படிங்கிறோம்னா, பேய்னா அல அது ஒரு இடத்துல அமைதியாக இருக்க முடியாது. அதனால் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் பேய். அதனால் அந்த பேய் பேய் வாழ்க்கை இருக்கக்கூடாது. அப்போ சிவத்தன்மையோடு நம்ம இணைஞ்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம வாழுகிற காலத்திலே இந்த அமைதியை நம்ம நேசிக்கணும். அந்த அமைதி எங்கே கிடைக்கும் அப்படின்னா இது மாதிரி சிவாலயங்களில் தான் கிடைக்கும். அது இது மாதிரி காகபுசுந்தர் அடக்கமான இடம், அந்த இடத்துல தவத்தில் இருக்க அந்த இழந்த மரத்தடி சாதாரண மனிதர்களுக்கு அது ஒரு இழந்த மரம் தலை விருட்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தவசீலர்களுக்கு தெரியும் அந்த ஆன்மா அந்த இடத்துல எவ்வளோ. ஆக இந்த மாதிரி நேரம் வந்து பிரம்ம மு இப்போ காலை நேரம் எப்படி பிரம்ம முகூர்த்தம் முக்கியமோ அது மாதிரி இந்த மாலை நேரத்தில் இது ரொம்ப முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் சிவாலயத்தில் இருந்து நம்ம வந்து அந்த அமைதியை உள்வாங்கணும். அமைதியை நேசித்து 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 அப்புறம் பேரானந்த நிலைக்கு போகணும். ஆனந்தத்தை நம்ம நம்ம உயிர் அனுபவிக்கிறதுக்கு தான் நம்மளாம் பிறந்து வந்திருக்கோம். இந்த உலகத்தில் வந்து இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நாம் வரல. இன்பங்கிறது சிற்றின்பங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம் அது மறைஞ்சிக்கிறோம், அவ்வளோதான். திகட்டாத இன்பம், ஆறாத இன்பம், இதெல்லாம் எது தரும்னா இந்த அமைதி, இந்த இறைவன் தான் தருவார். இறைவன் கொடுக்குற ஆனந்தம் தான் பேரானந்தம். மாயை கொடுக்குறது, இந்த உலகம் கொடுக்குறதெல்லாம் அது வந்து சாதாரண இன்பம்.
திகட்டிரும்,
இது சீக்கிரமாக திகட்டிடும்.
சலிப்பு
சலிப்பு மட்டும் இல்லை, நம்ம நம்ம வந்து என்ன ஆகும்னா நம்ம நோ அது அந்த அனுபவிக்க அனுபவிக்க நம்மளுக்கு வந்து சபலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது,
கடைசியாக நோக்காடில் கொண்டு போய் சேர்த்துரும்.
நோக்காட்டில் கொண்டு போய் சேர்த்துரும். ஐம்பது ஏக்கர் இருக்கிறவனுக்கு பத்தலை, அஞ்சு கோடி ரூபா இருக்கிறவனுக்கும் பத்தலை, ஐம்பது கோடி ரூபா இருக்கிறவனுக்கும் பத்தலை. ஏன் இது இது திகட்டாது. இந்த உலகியல் அப்படிங்கிறது வந்து அவனுக்கு வந்து சலிப்பை தரவே தராது. ஆனால் இந்த திகட்டாத ஆனந்தம் அந்த இவனுக்கு வந்து நிறைவை தராது, அது வந்து சலிப்பை தராது.
நிறைவு தராது. அது வந்து ஆனந்தம், பேரானந்தம். ம்
பேரானந்தம் என்பது சலிப்பை தராது, இவனுக்கு நிறைவை தராது. ஆயிரம் கோடி இருந்தாலும் இன்னும் பத்தால அப்படின்னு தான் சொல்லுவான்.
ஆகவே ஒரு நல்ல ஆலயத்தில் உட்காந்துருக்குறோம், நல்ல சிந்தனையோடு, நல்ல அமைதி. நாளைய தினமும் இந்த தவம் தொடரும்.
தொடரும். <laughs>
உட்கார்ந்து தவம் செய்கிறதுக்கு எல்லாம் அப்படியே முயற்சி பண்ணுங்கள். மா மா ஆரம்பத்தில் வலி இருக்கத்தான் செய்யும், உடம்பு பூரா வலிக்கும். வாசி சித்தியானுச்சுன்னா உடம்பு வலி இல்லாமல் போயிடும் தானாகவே.
சரி சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போராடணும். எல்லாம் போராடி தான் ஜெயிக்க முடியும், போராடாமல் ஜெயிக்க முடியாது. யாருமே அரை மணி நேரம் உட்கார்றதுங்கிறது, அரை அரை மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அரை மணி நேரம் டான்ஸ் போடலாம், அரை மணி நேரம் வே வேக்க விறுவிறுக்க வேலை பார்க்கலாம். ஆனால் அரை மணி நேரம் அசையாமல் உட்காரணும்னா கஷ்டம். இந்த உலகத்தில் எது கஷ்டம் அப்படின்னா அசையாமல் உட்கார்றது.
சும்மா ஒரு இடத்துல அஞ்சு நிமிஷம் உட்காரு.
அதுக்கு பேர் தான் அமைதியாக இருக்கிறது தான் கஷ்டம்.
நான் இதை பண்றேன் அதை பண்றேன்.
ஆட்டம் போடுறது ரொம்ப எவ்வளோ நேரம் வேணாலும் ஆட்டம் போடலாம்.
இல்லை சாமி, நல்ல கர்மாவும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், இல்லை கெட்ட கர்மாவும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ஆ ஆமாம்
பண்ணாம இருக்கிறது தான் உயர்ந்த நிலைன்றதே தெரியல.
ஆமாம் ஆமாம். இப்போ உட்கார்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஆ சும்மா இரு சொல்லற,
இதை இவ்வளோ நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை பாருங்கள் அப்படின்னா நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
பார்த்துக்கிட்டே இரு.
கம்ப்யூட்டரில் ஏதாவது நோண்டுங்க அப்படின்னா நம்ம நம்ம நோண்டிகிட்டே இருப்போம், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்போம்.
டைம் பாஸ் ஆகும்.
அப்போ இங்கே அசைந்து கொண்டே இருக்கிற வேலை இந்த பூலோகத்தில் ரொம்ப எளிது. ஆனால் அசையாது இருக்கிற வேலை, அதனால தான் சித்திரவதை அப்படிங்கிறது. சித்திரவதைங்கிற ஒரு வார்த்தை எதனால் வந்ததுன்னா, சித்திரை மாதிரி ஒருத்தன் அசையாமல் அந்த காலத்துலலாம் த அரசர்கள் தண்டனை கொடுக்கும்போது ஆடாமல் அசையாமல் கட்டி வச்சிருவானுங்க. எங்கிட்ட அசைய முடியாது. அதுதான் மிகப்பெரிய தண்டனை. அதுதான் சித்திரவதைங்கிறது. ஒரு மனுஷன் ஆடாமல் அசையாமல் உட்காந்தான்னா அதான் வதை.
அவனை சித்திரம் போல் அப்படியே வச்சு வதைப்பது.
அப்படியே அசைச்சிட்டா அதுதான் வதை. ஆகவே இங்கே ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். இங்கே நம்ம வந்து அசையாமல் நம்ம உட்காந்தா சிவத்தன்மையை நம்ம அடையலாம்.
சும்மா சும்மா இரு சொல்லற,
ஆமாம், அதான் சும்மா இரு அப்படிங்கிறது.
சும்மா இரு சொல்லற அப்படின்ட்டு ஒரு இது.
சும்மா இருப்பதே சுகம். அந்த அந்த சுகத்தை வந்து யார் சும்மா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அருகாமையில் இருந்தால் சும்மா இருக்கலாம். இப்போ டான்ஸ் போடுறவனை பா ஒருத்தன் டான்ஸ் போடுறவன் பக்கத்தில் இருக்கும், அவனுக்கும் நல்ல நான் டான்ஸ் போடுறேன்னு வரும். இப்போ டான்ஸே வராதவனுக்கும் ஒரு தாளம் மியூசிக் போ அடிக்கிறவனுக்கும் நம்மளுக்கும் ஒரு அந்த இசையோடு இது பண்ண மாதிரி வரும்.
ஆமா.
அதே மாதிரி தான் அமைதியாக இருக்கிறவங்களுக்கு அருகாமையில் போனால் அமைதியாக இருக்கலாம். ஆகவே ஒரு நல்ல ஒரு பொழுது, இன்றைய பொழுது நல்ல ஒரு தியானம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அமைதியா உட்கார முடிஞ்சது சாமி.
ஆமாம்,
ம், இன்னைக்கு மூணு முகூர்த்தம் ஃபுல்லாக உட்காந்து.
மூணு முகூர்த்த நேரம் உட்காந்துட்டீங்க.
ம்.
அதான் பெரிய, அதான் அப்படியே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.